Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம தேங்காய் பால் ரசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ரசத்துக்கு கூட நம்மளுக்கு ஒரு பொரியல் இல்லாட்டி ஒரு அப்பளம் வடகம் ஏதாவது இருந்தாலே போதும், நம்ம வச்சு சாப்பிட்றலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு ஸ்பூன் அளவு குருமிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஆறு ஏழு பல் பூண்டு தோலோடு எடுத்திருக்கேன். ஒரு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். சின்ன நெல்லிக்காய் அளவு மட்டும் புளி போட்டுக்கலாம், புளி ஜாஸ்தி வேண்டாம். இப்போ புளியை ஊற வச்சாச்சு. குருமிளகு சீரகத்தை நம்ம நுணுக்கி எடுத்துக்கலாம். குருமிளகு சீரகம் நான் நுணுக்கி எடுத்துக்கிட்டேனுங்க. தக்காளி பச்சை மிளகாயும் கட் பண்ணி வச்சாச்சு. தேங்காயை அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு குருமிளகு சீரகம் நுணுக்கின அதே அதே ஜார்லேயே தேங்காயை அரைச்சிக்கிறேன். தேங்காயை அரைச்சி நம்ம பால் எடுத்துக்கலாம். நான் இது பார்த்திங்கன்னா மூணு பேர்த்துக்கு அளவாக செய்கிறேன். அதனால் இந்த அளவுகள் நீங்கள் அதிகமாக செய்கிறதுனா இதிலிருந்து ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காய் பால் ஓரமாக இருக்கட்டும். ரசம் தாளிக்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது, ஒரு ஸ்பூன் மட்டும் ஊற்றிக்குங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு, கருவேப்பிலை போட்டுடலாம். கருவேப்பிலை பொரிஞ்சு வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி பச்சை மிளகாயை சேர்த்திடலாம். இதுக்கு வரமிளகா சேர்த்தாதீங்க, பச்சை மிளகாய் சேர்த்துக்குங்க. கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டு தக்காளியை நல்லா வதங்க விட்டுறலாம். இது கூடவே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ உப்பும் போட்டு நல்லா கலந்து கொடுத்தாச்சுங்க. வதங்கி வரட்டும். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம குருமிளகு சீரகம் பூண்டெல்லாம் நுணுக்கி வச்சுருக்கோம், அதையே போட்டுக்கலாம். அதையை போட்டு ஒரு டைம் மட்டும் கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கோம், அதை ஊற்றிடலாம். புளி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டு புளி ஊற்றுனது கொதிச்சு வந்தால் மட்டும் போதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததும் நம்ம அடுப்பை சிம்மில் வச்சுட்டு தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. உங்களுக்கு வேணும்னா பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் பெருங்காயத்தூள் சேர்த்தலை. கலந்தாச்சுங்க. ரசம் வந்து கொதிக்கக்கூடாது, அப்படியே லைட்டாக நுர பொங்கி வரும் பாருங்க. அந்த ஸ்டேஜ் வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ மல்லித்தழை தூவி இறக்குனா சூப்பரான தேங்காய் பால் ரசம் ரெடிங்க. கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.